அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வயிற்றுப்பகுதியை தரையை நோக்கி படுத்திருப்பது அல்லாஹ்விற்கு பிடிக்காதது, அல்லாஹ் வெறுக்கும் ஒரு செயலாகும். மேலும் வயிற்றுப்பகுதியை தரையை நோக்கி படுத்திருப்பது நரகவாசிகள் படுக்கும் முறையாகும் என்று கூறினார். கைஸ் பின் திஃபா அல் கிஃபாரி அவரது தந்தை கூறியதாக அறிவிக்கப்படுகிறது, நான் மசூதியில் என் வயிற்றுப்பகுதியை தரையை நோக்கி தூங்கிக் கொண்டிருந்ததை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். அவர் என்னை தனது காலால் தள்ளி, நீ ஏன் இப்படி தூங்குகிறாய்? இது அல்லாஹ்விற்கு பிடிக்காதது, அல்லாஹ் வெறுக்கும் ஒரு வகையான தூக்கம் என்று கேட்டார்கள். மேலும் அபுதார் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக அறிவிக்கப்படுகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கடந்து சென்றபோது நான் என் வயிற்றுப்பகுதியை தரையை நோக்கி படுத்திருந்தேன். அவர் தனது காலால் என்னை தள்ளிவிட்டு, ஓ ஜுனைதிபே, நரகவாசிகள் இப்படிதான் படுத்திருப்பார்கள் என்றார்கள். ஒரு ஹதீஸை அறிந்ததற்காக ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.